நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது கட்டபொம்மனின் பழைய இடிந்த அரண்மனை தான் பார்க்க போகிறோம். இது கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. பாஞ்சாலங்குறிச்சியில் பாளையக்காரர்கள் என அழைக்கப்படும் கட்டபொம்மன் அவர்களால் இது கட்டப்பட்ட அரண்மனை. வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து பாஞ்சாலங்குறிச்சியில் நான்காவது அரசர் ஆவார். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பெரிய திடல் வந்து இங்கே தான் தர்பார்லாம் நடந்திருக்கு. வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு முன்பு ஆட்சி புரிந்த மூன்றாம் கட்டபொம்மன் ஆட்சி காலத்தில் கர்னல் புல்லர் என்ற தலைமையில் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறில் நடந்த சண்டையில் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை தகர்க்கப்பட்டது. பின்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் காலத்தில் இடிந்த கோட்டை மீண்டும் வலுவாக எழுப்பப்பட்டது. கட்டபொம்மன் ஆங்கிலேயரை தீவிரமாக எதிர்த்ததால் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் மேஜர் பானர்மேன் தலைமையில் இக்கோட்டை தகர்க்க.